ஓம் நம சிவாய. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சிவபுராணம் 4. சிவராத்திரி அதுவுமா இந்த பதிவை நான் உங்கள்கிட்ட வந்து படிக்கிறேன். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். நேற்றைய பாகம் 3ல் பிரம்மனின் பெருவிரலிலிருந்து தோன்றிய தக்ஷ பிரஜாபதிக்கு வந்து 60 பெண் குழந்தைகள் வந்து பிறந்தாங்க. அப்படி பிறந்த 60 மகள்களில் 13 மகள்களை காசியப்பருக்கு வந்து திருமணம் முடித்து கொடுத்தார் தக்ஷ பிரஜாபதி. இதுதான் நேற்று பதிவோட இறுதியில் வந்து பார்த்துருப்போம் முடிவில். இன்னைக்கு பாகம் 4 அதோட தொடர்ச்சி. 13 மகள்களை வந்து காசியப்பருக்கு வந்து திருமணம் முடித்து கொடுத்துட்டாரு தக்ஷ பிரஜாபதி. இது மட்டும் இல்லாமல் அந்த 60 பெண்களில் ஒருத்தங்க தான் சதிதேவி. சதிதேவியும் ஒருத்தி. சதிதேவியை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஈசனுக்கு வந்து மனம் முடித்து கொடுக்கிறார், சிவனுக்கு வந்து மனம் முடித்து கொடுக்கிறார் தக்ஷ பிரஜாபதி தன்னோட மகளை. இதனால சிவனோட மாமனார் ஆகிட்டாரு தக்ஷன். ஈசனே தனக்கு மருமகனா வந்து கிடைக்கப்பெற்றது ஒரு அளவில்லாத சந்தோஷத்தை தக்ஷ பிரஜாபதிக்கு வந்து கொடுக்குது. இதே நாளடைவில் அவனுக்கு வந்து கர்வத்தை வந்து உண்டாக்குது. ஈசனோட மாமனார் நான், ஈசனே எனக்கு வந்து மருமகன் தான், அதனால நான் தேவர்களை விட மேலானவன் அப்படிங்கிற ஒரு மமதை வந்து அதிகமாகுது. இந்த மமதையும் தலைகணமும் நாளுக்கு நாள் அதிகமாகி அதிகமாகி சிவனை விட நானே உயர்ந்தவன் என்ற எண்ணமும் அவனுக்கு வந்து உருவாகுது. இந்த எண்ணம் எவ்வளவு பெரிய அழிவை உண்டாக்கும் என்பதை அவன் வந்து உணரலை. இந்த மாயையால் அவன் வந்து உணரலை. இப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் ஈசனை சந்திப்பதற்காக கைலாய மலைக்கு போயிட்டு திரும்புகிறாரு நம்ம தக்ஷ பிரஜாபதி. தலைகணத்தோடு போயிட்டு வராரு. தலைகணத்தோடு போனால் என்ன மிஞ்சும்? எதுவுமே திருப்தியாக இருக்காதுல்ல. அதே தான் இவருக்கும். ஈசன் வந்து தன்னை சரியாக கவனிக்கலை, எனக்கு வந்து மரியாதை கொடுக்கல, நான் வந்து என்னோட மகளையே கொடுத்துருக்கேன், என்னோட மருமகன் அவர், எனக்கு வந்து எவ்வளோ மரியாதை கொடுக்கணும், எனக்கு வந்து என்னை சரியாக கவனிக்கலை, எனக்கு முறையாக மரியாதை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடையே அவர் வந்து வராரு. அது மட்டும் இல்லாமல் விரோதமும் கொள்கிறார். மனதில் வந்து ஒரு விரோதமும் வளருது. தலைகணத்தோட அடுத்த ஸ்டேஜ் என்ன? விரோதம் தானே. அதுதான் தக்ஷனுக்கும் வருது. நம்ம சாதாரணமாக நமக்கு தலைகணம், இந்த விரோதம் இதெல்லாம் வந்தாலே நமக்கு வந்து எவ்வளோ வந்து பாதிப்பு உண்டாக்குங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் ஈசனிடமே தலைகணத்தோடு நடந்துக்கிட்டா, ஈசனையே விரோதம் கொண்டால் நமக்கு எவ்வளவு பேரழிவை உண்டாக்கும் என்பதை அவன் கொஞ்சம் கூட வந்து உணரலை. இது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுது. ஆனால் கைலாசநாதனான சிவன் தக்ஷன் வரும்பொழுது சரியான மரியாதையை வந்து கொடுத்தாரு. தன்னோட மாமனாருங்கிற முறையில் அவருக்கு என்ன செய்யணுமோ, என்ன ஒரு மரியாதை கொடுக்கணுமோ அதை வந்து கொடுத்தாரு. ஆனால் இவன் வந்து தலைகணத்தோடு இருந்ததால் அது எல்லாம் இவனுக்கு பத்தலை. ஏன்னா சிவனையே வந்து கீழாக நினைக்கிறாரு. அப்போ எப்படி இவருக்கு வந்து பத்தும்? அதனால இவர் வந்து அதை வந்து ஏற்றுக்கல. எனக்கு இந்த மரியாதை வந்து போதுமானதாக இல்லை, சிவன் என்னை அவமதித்துட்டான் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இவர் மனதுக்குள்ளே தோன்றி அது தேவையில்லாத விரோதத்தையும் தனக்கு அழிவையும் உண்டாக்க போகுதுங்கிறத உணராம அந்த எண்ணத்தோட சிவனுக்கு நினைத்து விரோதம் இன்னும் மனதில் அதிகமாகுது இவனுக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இவன் வந்து அதை வந்து விடுறதால ஈசனிடம் விரோதம் கொண்ட அவன் என்ன பண்றான், வீடு திரும்பினோடனே அதை அதோட விடாம, அந்த விஷயத்தை அதோட விடாம ஈசன் தன்னை விட தாழ்ந்தவன் என்பதை நிரூபித்து காட்டணும். எப்படி சிவன் வந்து இவரை விட தாழ்ந்தவனை நிரூபித்து காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கொடுஞ்செயலை செய்கிறார். மிகப்பெரிய ஒரு யாகத்தை நடத்துவதற்கு முடிவு செய்து தேவர்கள், கடவுள்கள், முனிவர்கள், ரிஷிகள்னு எல்லாருக்கும் வந்து அழைப்பு விடுக்கிறாரு. ஈசனுக்கும் தன்னோட மகளான சதிதேவிக்கு மட்டும் அழைப்பு வந்து விடுக்கல. இதோடு மட்டும் இல்லாம அந்த யாகத்தினால் வெளிப்படும் அவிர்பாகம் சிவனுக்கு கிடையாது அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோடு அந்த யாகத்தை வந்து முன்னெடுக்கிறாரு. அதாவது ஒரு யாகம் நம்ம வந்து செஞ்சோம் அப்படின்னா அவிர்பாகம்ங்கிறது வந்து ஒன்று வந்து கிடைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த யாகத்தோட முடிவில் கிடைக்கிற ஒரு சக்தி. அந்த சக்தி யாரை சென்றடையும், யாருக்கு சமர்ப்பணமாகுனா மும்மூர்த்திகளுக்கும் மற்றும் இதர தேவர்களுக்கும் போய் சமர்ப்பணமாகும். அதுதான் தேவர்களுக்கு வந்து ஒரு சக்தியை வந்து கொடுக்கும். ஆனால் இந்த யாகத்தின் மூலமாக வெளிப்படும் அந்த அவிர்பாகம் சிவனுக்கு மட்டும் கிடையாது அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட அந்த யாகத்தை வந்து முன்னெடுக்கிறார். எவ்வளோ ஒரு பாவமான ஒரு செயல் பாருங்க. இப்படிப்பட்ட யாகம் எப்படி வெற்றி பெறும்? இதை நன்றாக கணித்திருந்தார் சிவபெருமான். இப்படி இருக்கிற சூழ்நிலையில சதி தேவிக்கு இப்படி ஒரு யாகம் நடப்பது தெரிய வருது. தன்னோட தந்தை இப்படி ஒரு பெரிய யாகத்தை வந்து நடத்துறாரு, தன்னை கூப்பிடலை, தன்னோட கணவரையும் அவருக்கு வந்து முறையாக கூப்பிடலை, இருந்தாலும் நம்ம வந்து போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அவங்களுக்கு வந்து உருவாகுது. ஈசனிடம் சென்று சதிதேவி வந்து பர்மிஷன் கேட்குறாங்க.
நான் வந்து போயிட்டு வரேன், எங்கள் அப்பா கூப்பிடலைனாலும் பரவாயில்ல, நான் போயிட்டு கலந்துக்கிறேன்னு ஆசைப்படுறேன்னு சொல்கிறாரு. ஆனால் ஈசன் வந்து சொல்கிறாரு, நீ போயிட்டு வா, ஆனால் அவங்க உன்னை வந்து கூப்பிடலை, கூப்பிடாத இடத்திற்கு அலையா விருந்தாளியாக நீ போனால் அவமானம் மட்டுமே மிஞ்சும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையை கொடுத்து அனுப்பி வைக்கிறாரு. ஆனால் சதிதேவியோ எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியும் இல்லாமல், எதை பற்றியும் தவறாக எதையும் சிந்திக்காமல், தன்னோட அப்பா தானே அப்படிங்கிற ஒரு முறையில் அவங்க போகிறாங்க. அப்படி போன அந்த யாகசாலைக்கு தேவி வரும் பொழுது, சதிதேவி போகும் பொழுது யாரும் அவங்கள வந்து மகிழ்ச்சியோடு வரவேற்கலை. தன்னோட கணவன் தெரிவித்தது போல் அவமானம் ஏற்பட்டதை கண்டு சீற்றமடைந்த தேவி அந்த யாகசாலைக்கு வந்து அந்த எல்லாருக்கும் வந்து உபசரிப்பு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் வரவேற்க கூட இல்லை சதிதேவிய. இதையெல்லாம் பார்த்த சதிதேவி ரொம்ப சீற்றம் அடைந்து கோபம் அடைந்து திரும்புகிறாங்க. அப்படி திரும்புகிறவங்க சிவலோகத்திற்கு, கைலாயங்கிரிக்கு, கைலாய மலைக்கு போவதற்கு விருப்பம் இல்லை. ஏன்னா தன்னோட கணவன் பேச்சை மீறிட்டோமே அப்படிங்கிற அந்த ஒரு குற்ற உணர்வும் கூட, அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ மிகப்பெரிய ஒரு அவமானத்தை பொறுக்க முடியாமல் அந்த யாக குண்டத்திலேயே தன்னுடைய தேகத்தை அழித்து கொள்கிறாள். தன்னோட உடலையே எரிச்சுக்கிறாங்க அந்த யாக குண்டத்தில் விழுந்து. இதை அறிந்த சிவபெருமான் அளவு கடந்த கோபம் அடைந்து என்ன பண்றாரு, வீரபத்ரனை அனுப்பி வைக்கிறாரு. வீரபத்ரா, நீ போய் தக்ஷனோட யாகம் செய்யும் இடத்திற்கு சென்று அந்த யாகத்தை துவம்சம் செய்து அவனை அழித்து விடு அப்படின்னு வீரபத்ரனுக்கு கட்டளையிட்டு அனுப்பி வைக்கிறாரு. வீரபத்ரன் மிகவும் கோபமாக மிகவும் பயங்கர உருவம் எடுத்து என்ன பண்றாங்க, போறான் அந்த யாக குண்டத்துக்கு போறான். அந்த யாக சாலைக்கு போய் அங்க யாகத்துல வந்திருந்தவங்க எல்லாத்தையும் துன்புறுத்துறான். அந்த யாக சாலை, அந்த யாகத்தையே துவம்சம் செய்து தக்ஷனின் தலையை துண்டித்து எரிந்து விடுகிறான். தண்டிக்கப்பட வேண்டியவன் தக்ஷன் மட்டுமே. அப்படி இருக்கும் பொழுது யாகத்திற்கு வந்திருந்த இதர தேவர்களும் முனிவர்களும் வீரபத்திரனின் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டதை கண்ட முனிவர்கள் கைலாசநாதரை சரணடைந்து அவரை வந்து துதித்து பாடுறாங்க. இதனால சிவபெருமானுக்கு கொஞ்சம் கோபம் கம்மியாகி வீரபத்ரனால் மரணமடைந்த அனைவருக்கும் உயிர் கொடுத்து எல்லாருக்கும் மறு வாழ்க்கையை வந்து கொடுக்குறாரு. எல்லாரும் அவங்களோட இருப்பிடம் போகிறாங்க. கூடவே தக்ஷனும் உயிர் பெறுகிறான். உயிர் பெற்ற தக்ஷன் தன்னோட தவறை உணர்ந்து சிவபெருமானை சரணடைந்து மனப்பூர்வமாக சிவன்கிட்ட மன்னிப்பு வந்து கேட்குறான். சிவபெருமானும் தன்னோட தவறை உணர்ந்த தக்ஷனுக்கு வந்து மன்னிப்பு வந்து கொடுத்துட்றாரு, மன்னிச்சு விட்டுறாரு. ஆனால் சதிதேவி தன்னோட உடலை வந்து எரித்து கொண்டாங்க. எரித்து கொண்ட சதிதேவி அங்கே வந்து ஜுவாலையாக வந்து தோன்றுறாங்க.
இப்படி தோற்றமளிக்கும் நெருப்பு ஜுவாலையாக தோற்றமளிக்கும் ஹிமவத் தேவி, அந்த ஜுவாலை ஹிமவத் மலையில் வந்து விழுகுது. அந்த இடமே ஜுவாலாமயமாக மாறுகிறது. அந்த ஹிமவத் மலையே என்னாகுது? ஜுவாலாமயமாக மாறுது. கணவனின் வார்த்தைகளை கேட்காமல் சென்றதால் அவமானம் அடைந்த சதி தக்ஷனின் மகளாக இருக்கும் அந்த பிறவியில் மறுபடியும் ஈசனை அடைய விருப்பப்படலை. மீண்டும் வந்து ஈசனை அடைவதற்கு அவங்க வந்து விருப்பப்படலை. இவனோட மகனா, தக்ஷனோட மகனா திரும்பவும் வந்து சிவனை அடைவதற்கு அவங்களுக்கு வந்து விருப்பம் இல்லை. ஏன்னா கணவனோட பேச்சை மீறி போய் இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிட்டோம், தன்னோட தந்தை வேற இவ்வளோ பெரிய தவறு செய்துட்டாரு, அதனால இந்த பிறவியில் தக்ஷனின் மகளாக ஈசனை சென்றடைவதற்கு விருப்பம் இல்லாத சதிதேவி மீண்டும் மறுபிறவி எடுத்து பூலோகத்தில் அவதரித்து ஈசனை மணமுடிக்கவே அவள் வந்து விருப்பப்படுறா சதிதேவி. நான் எந்த காரணம் கொண்டோ தக்ஷனோட மகளாக இந்த பிறவியில் ஈசனை அடைய விரும்பவில்லை. மீண்டும் அடுத்த பிறவியில் மீண்டும் மறுபிறவி எடுத்து இந்த பூலோகத்தில் மறுபிறவி எடுத்து ஈசனை மணப்பதற்கே அவங்க வந்து விருப்பப்படுறாங்க. பூலோகத்தில் மறுபிறவி எடுத்து ஈசனை மணப்பதற்கு விருப்பம் கொண்ட சதிதேவி இமவானின் நீண்ட நாள் ஆசையை நிறைவேற்ற அவனது மகளாக அவனது மனைவி மேனையின் மூலமாக பார்வதி தேவியாக பூலோகத்தில் மறுபிறவி எடுக்கிறாங்க சதிதேவி. இதோட சிவபுராணம் பகுதி 4 வந்து முடிவடையுது. நாளை பாகம் 5 ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது மன்மத தகனம் பற்றி வந்து பார்க்க போகிறோம். மன்மதன் வந்து வரப்போகிறாரு நாளைய பதிவில். மறந்துடாமல் நாளைய பதிவு கேளுங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் நம சிவாய.